ஆயிரக்கணக்கான மிசைல் குவிச்சு வச்சுருக்காங்க, உங்களுக்காக தயாராக பண்ணி வச்சுருக்கோங்க. இவ்வளோ மிசைல் வர்ற வரைக்கும் அவங்க எப்படி பார்த்துட்டு இருந்தாங்க? பார்டரை கிராஸ் பண்ணி ஒருத்தன் போக முடியாது. டனல்ஸ்லேருந்து அத்தனை கொண்டு போயிருக்காங்கன்னா எல்லாமே அவங்களுக்கு தெரியும். அந்த அன்னைக்கு அவ்வளோ பெரிய அட்டாக் நடக்குங்கிறது அவங்களுக்கு தெரியும். அதே மாதிரி தான் இவங்க ஃபால்ஸ் ஃப்ளாக், இவங்களுடைய ஆப்ஷனே என்னென்னா இதுதான். இவங்களுடைய பிளான் என்ன? முஸ்லீம்கள் அங்கே ஒரு முஸ்லீம் இருக்கிறதும் டேஞ்சர் தான். அதான் அங்கே சொல்கிறாங்கல்ல, அல்லாவும் நீயும் போய் சண்டை போடுங்கன்ட்டு. அங்கே இருக்கிற ஜப்பார்கள் எல்லாமே என்ன பண்ணணும்? வெளியேற்றணும். உயிருக்கு பயப்படாத அங்கே இருக்கக்கூடிய மக்கள் இருக்காங்க இல்லையா, அந்த மக்கள் ஃபுல்லாகவே துடை தெரியப்படணும். அதனால தான் இந்த பிளானும் நடக்குது. ஆரம்பத்தில் நானும் சொன்னேன், நான் வந்து அந்த போர் போகிற அந்த சுச்சுவேஷன் பார்த்துட்டு இம்ரான் ஹுசேன் ஒரு வீடியோ போட்டிருந்தார். அவர் என்ன சொன்னார், இது வந்து காசாவுக்கு வச்ச செக் கிடையாது, ஈரானுக்கு வச்ச செக்கு அப்படின்னாரு. நான் வந்து இல்லை, அவர் தப்பாக சொல்கிறாரு, இது காசாவுக்கு தான் வச்சுருக்காங்க. ஏன்னா பாதி காசா இப்படி க்ளீன் பண்ண சொல்கிறாங்க அவங்க. எங்கேருந்து சவுத்து இருந்து அப்படியே கீழே வந்துருங்க, பாதி காசா இங்கே வந்துருங்கன்ற மீனிங் என்ன, இங்கேருந்து அடுத்தது தள்ள போகிறாங்க. அப்போ அப்பயே பார்த்துட்டேன் நான், மற்ற நியூஸ்லாம் பார்த்தேன். சினாயில் வந்து மிகப்பெரிய ஒரு கட்டடங்கள், அந்த அகதிகள் முகாம் வந்து கட்டிகிட்டு இருக்கிறான். ஆல்ரெடி கட்டிகிட்டு இருக்கான், 2 வருஷமாக கன்ஸ்ட்ரக்ஷன் நடந்துகிட்ருக்கு. இவங்க வந்தால் தங்க வைக்கிறதுக்கு எகிப்துடைய அந்த தூர்சினா மலையில் இவங்க எங்கே திரிஞ்சாங்களோ பனி இஸ்ராயல்கள், அந்த இடத்துல கொண்டாந்து முஸ்லீம்களை டம்ப் பண்ணுறது பிளானு. அது இப்போ வச்சுருக்கான். ஆனால் இப்போ வந்து கொடுக்க மாட்டான். இப்போ கடைசியாக என்ன பண்ணுவான், அகதிகள்லாம் வர்றாங்க நான் அரவணைக்கிறேங்கிற பேரில் எகிப்து என்ன பண்ணுவான், கடைசியாக திறந்து விட்டு அந்த இடத்துல உள்ளே விட்டுருவான். ஆனால் போனால் மறுபடியும் வர முடியாது, ஒன் சைடு தான். அந்த பக்கம் மறுபடியும் பாலஸ்தீனுக்கு போகவே முடியாது. இதுதான் அவங்களோட பிளானாக இருக்கும்னா இப்போ ரெண்டாவது வீடியோ அவர் போட்டிருக்கார். அவர் என்ன சொல்கிறாரு, அதுதான் உங்களோட பிளானு ஃபுல். ஆமாம் ஆமாம், அது வந்து பழைய வந்து நான் சொன்ன தப்பு, அதை நான் வாபஸ் வாங்குறேன், அந்த ஸ்டேட்மெண்ட்டு தப்பு, அது ஈரானுக்கு வச்ச செக்குக்கு மாதிரி தெரியல. இது காசா வந்து அவங்க சுத்தம் பண்ணுறாங்க, இது காசாவோட நிற்காது, வெஸ்ட் பேங்க்கும் காலி பண்ணுவாங்க. வெஸ்ட் பேங்க் இப்போவே அரெஸ்ட்டு, கண்டபடி அரெஸ்ட் நடக்குது. 10 பேரை ரிலீஸ் பண்ணால் 20 பேரை அரெஸ்ட் பண்ணுறான், ஒன்றும் பண்ண முடியல. புரியுதுங்களா? இவர் எல்லாரும் தப்பாக நினைக்கிறாங்க, முஸ்லீம்கள் எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க, ஒரு கற்பனை இதில் இருக்காங்க. இவர் கூட சொல்கிறாரு, யார், சம்சுதீன் காசுமி, அவர் என்ன சொல்கிறார், விரைவில் ஒரு நற்செய்தி எதிர்பாருங்கள் அப்படிங்கிற. கண்டிப்பாக நற்செய்தியெல்லாம் இந்த சமுதாயத்துக்கு இப்போதைக்கு கிடையாது. இப்போதைக்கு எல்லாமே பேட் நியூஸஸ் தான் தொடர்ச்சியாக வரும். ஏன் அப்படின்னா ஹபீஸும் தையவும் கலந்துருக்கிறாங்க, தூய்மையானவர்களும் தூய்மையற்றவர்களும் கலந்து இன்றைக்கி இந்த உம்மத்தில் நயவஞ்சர்களும் எல்லாரும் கலந்துருக்காங்க. ஃபில்ட்ரேஷன் மாஸ் லெவலில் நடக்கும். இந்த உலகமே 2 பிரிவாக எல்லாம் பிரிச்சுருவோம். எல்லாம் குரானில் சொல்கிறான்ல, நீங்கள் இப்படியே கலந்திருக்கும் நிலையில் உங்களை நான் வைத்திருக்க மாட்டேன், உங்களை பிரிச்சிருவேன். அது பிரிச்சிரும், கொள்கை வந்து பிரிச்சு விட்டுரும். இவங்களுடைய ஆதி காலத்து பிளான் இது, இஸ்ரேல் வந்து எக்ஸ்பென்ஷன் பண்ணுறதுங்கிறது. இவங்களுக்கே முஸ்லீம்களை வெளியேற்றுறதுக்கு ஒரு சாக்கு தேவைப்பட்டுச்சு. அப்போ அந்த சாக்கு இவங்க என்ன பண்ணாங்க, இஸ்ரேல் அவங்க பிளாக் மார்க்கெட்லேருந்து உக்ரைனில் வாங்குறாங்க, கண்டுக்கல, அடிக்க ட்ரை பண்ணிட்டாங்க, தெரியும் டார்கெட் எதுங்கிறதும் தெரியும், 1000 பேர் சாவாங்கன்னு தெரியும், விட்டுட்டாங்க.
அந்த அன்னைக்கு பாருங்க, புல்டோசர் வச்சு பார்டரை வந்து உடைக்கிறாங்க. எது? Israel border. Bulldozer வச்சு எந்த பார்டராவது உடைக்கணும். அப்போ கூட எனக்கு பயங்கரமாக டவுட்டு, புல்டோசர் வச்சு எப்படிங்க? ஏன் டேங்கெல்லாம் வச்சு அடிச்சுட்டு போனால் கூட பரவாயில்ல, சாதாரண ஜேசிபி எடுத்துகிட்டு போய் ஒரு நாட்டுடைய பார்டரே வந்து, அதுவும் வேர்ல்டுலேயே ரொம்ப சென்சிட்டிவான ஒரு பார்டரை டெஸ்ட்ராய் பண்ணுறதுக்கு அவன் இஸ்ரேல் வந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறானா? உள்ளே போய் அவங்க பேராகிளைடிங்கில் இறங்குறாங்க. அயரன் டோம் வந்து அவ்வளோ ஒரு 400-500 கிலோமீட்டர் ஸ்பீடில் போகிற மிசைல் அடிக்கிறான். இவங்க வந்து 10 கிலோமீட்டர் ஸ்பீடில் போகிற அந்த பேராசூட்டில் போய் இறங்குறாங்க உள்ளே. சும்மா அந்த பலூனை சுட்டாலே போதும், தொப்புன்னு விழுந்துருவான். அவ்வளோ பெரிய அந்த பேராசூட்டை அந்த பலூனை சுட்டாலே போதும், பேராகிளைடிங்கில் போய் இறங்குறாங்க, பிடிச்சிட்டு போகிறாங்க. அப்போ உலக மக்களுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு சிம்பத்தி கிரியேட் பண்ணுங்கிறதுக்காக அவங்க விட்டுட்டாங்க. விட்டுட்டு இப்போ எவ்வளோ அடிக்கிறாங்க. காசாவை என்ன சொல்கிறாங்க? பாதி வெளிவா, போர் நிறுத்தம் மாட்டவே மாட்டேங்கிறான். யார்? நெத்தன்யாவு வந்து முடியவே முடியாது, பண்ணியே ஆகணும். இது முதல்ல நம்ம எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணதான். இம்ரான் ஹுசேன் 4 வருஷத்துக்கு முன்னாடியே சொன்னார், ஜோ பைடன் வரும்போது கண்டிப்பாக இவன் ஏதோ ஒரு பெரிய போர் முசீபத்தை இழுத்து விட்டு தான் போவான், இவன் வந்து நல்ல காலத்தில் அவ்வளோ சீக்கிரம் போகிற ஆள் கிடையாது, இவன் சண்டைக்குனே ஃபேமஸ்ஸு. அந்த காலத்திலேருந்து எல்லா போர்களும் மூட்டு, வியட்நாம் போர்லேருந்து ஆப்கானிஸ்தான் போர்லேருந்து எல்லா போருமே வந்து இவன் தான் ஸ்கெட்சு போட்டவன், இவன் சாதாரண சைத்தான் கிடையாது, மிகப்பெரிய சைத்தான் அப்படின்னு. அப்போ அதுதான் வந்து இவங்க அப்போ கடைசியாக இப்போ இங்கே என்ன பண்ணுறாங்க, சினாய் பகுதியில் இது பண்ணிட்டாங்க. இது வந்து ஆப்ரஹாம் அக்கார்டுன்னு சொல்லி 2 வருஷத்துக்கு முன்னாடி போட்டாங்க பாருங்க ஒப்பந்தம், அதுலேயே இது எல்லாமே இருக்குது. நாங்கள் அடிக்கிற மாதிரி அடிப்போம், நீங்கள் அழுகுற மாதிரி அழுகணும். இப்போ ஓஐசி மீட்டிங் வந்து நடந்திருக்கு நவம்பர் 11ஆம் தேதி. என்ன சரவணன் பரமானந்தம் அந்த அந்த நியூஸ் பேப்பர் கட்டிங் கூட போட்டிருக்காரு. நானும் இன்ஷால்லா வீடியோவில் அதை அப்லோட் பண்ணிடுவோம். அதில் வந்து சில தீர்மானங்கள் போடப்படுது. என்ன போர் வந்து நிறுத்தணும், என்னென்ன தீர்மானம்னா, இஸ்லாமிய நாடுகளில் இருக்கும் அமெரிக்க இராணுவ தளங்களில் இருந்து இஸ்ரேலுக்கு ஆயுதங்கள் அனுப்புவதற்கு தடை செய்வது. அதாவது அமெரிக்க தளம் கத்தாரில் இருக்குது, அமெரிக்காவுடைய தளம் ஈராக்கில் இருக்குது. அங்கேருந்து இஸ்ரேலுக்கு வெப்பன்ஸு போகக்கூடாது, நாங்கள் அனுமதிக்க மாட்டோம்னு கத்தார் சொல்லணும், UAE சொல்லணும், சவுதி அரேபியா சொல்லணும், அனுப்ப மாட்டோம். ஏன் என் சகோதரனை கொல்றதுக்கு எங்கள் நாட்டிலேருந்தே இதை எடுத்துகிட்டு போவியா, நாங்கள் விட மாட்டோம். இது ஒன்று. ரெண்டாவது, காசாவில் உடனடியாக போர் நிறுத்தம் கொண்டு வர கூட்டு முயற்சி எடுப்பது. 57 நாடுகளும் சேர்ந்து முயற்சி எடுப்பது, ப்ரெஷர் கொடுப்பது. இஸ்ரேலுக்கு எண்ணெய் வழங்குவதை நிறுத்துவது. இஸ்ரேலுக்கு இனிமேல் என்ன பண்ண மாட்டோம், ஆயில் சப்ளை பண்ண மாட்டோம். இஸ்ரேலுடன் இணைந்து அனைத்து வர்த்தகத்தையும் தடை செய்வது. இஸ்ரேல்கிட்டிருந்து எந்தையும் வாங்க மாட்டோம், அவங்களுடைய ப்ராடக்ட் எதுவுமே நம்ம ஊரில் வாங்க மாட்டோம். இஸ்ரேலுக்கு செல்லும் விமானங்கள் இஸ்லாமிய நாடுகளின் மேல் பறப்பதற்கு தடை செய்வது. இஸ்லாமிய நாடுகள் மேலே இஸ்ரேலு போடும், இதனால் என்ன படும், இஸ்ரேல் பாதிக்கப்படும் அப்படிங்கிற இந்த வச்சுருக்காங்க. இது எல்லாமே நல்லா தானே இருக்கு. இதை வந்து பிளாக் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் கொண்டு வரல, இதெல்லாம் வந்துடக்கூடாதுன்னு சொல்லி ஓஐசி மீட்டிங்கில் முடிவு எடுத்திருக்காங்க. முடிவு எடுத்தது யாருன்னா நம்பர் 1 ஹாதிமே ஹரமைன் சவுதி அரேபியா, ரெண்டாவது யுனைடெட் அரப் எமிரேட்ஸ், மூணாவது எஜிப்து, நாலாவது ஜோர்டான் அந்த பக்கம் border, Morocco, Bahrain, Sudan, Mauritania, Djibouti. இத்தனை நாடுகள் அதை பிளாக் பண்ணி அந்த தீர்மானத்தை கேன்சல் பண்ணிட்டாங்க. இவங்களுக்கு அந்த வீட்டோ பவர் இருக்க மாட்டிருக்கு. இவன் தான் மெயின், சவுதி அரேபியா தானே மெயின். போர் நிறுத்தம் கூடாதுன்னு சவுதி அரேபியா சொல்லியிருக்கு. புரியுதுங்களா? இப்போ வந்து பின்னாடி என்னங்கிறாங்க, மீடியாவில் ரியாக்ஷன் பார்க்குறாங்க, பல்ஸ் பிடிச்சி பார்க்குறாங்க மக்களை, என்ன நடக்குது என்ன. அதான் ஜூரிபத்தும் ஜில்லத்து மஸ்கனத்து என்ன இருக்கு, அதான் அல்லாவுடைய கோபத்திற்கு மேல் கோபம் ஆளாகிறாங்க. அதுதான் இழிவு, ஒன்றும் பண்ண முடியல. அப்போது இஸ்ரேல் வல்லரசா அடுத்தது ஆகணும் அப்படின்னா இந்த போர் இன்னும் விரிவடையணும். அது வந்து ஈரான் ஜாயின் பண்ணணும், யுஏ ஜாயின் பண்ணணும். இப்போ இதெல்லாம் பார்க்கும்போது அங்கே லோக்கலில் இருக்கிறவங்க ஒரு கட்டம் வரைக்கும் தான் பார்ப்பாங்க. ஃபுல் இஸ்ரேல் அவங்க காலி பண்ணி அல்-அக்ஸாவை தூக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, என்ன நடக்கும் இங்கே இஸ்லாமிய நாடுகளில் என்ன நடக்கும்? மிகப்பெரிய கொந்தளிப்பு நடக்கும் இஸ்லாமிய. அப்போ என்ன பண்ணுவோம், அமெரிக்காவும் இஸ்ரேலும் அப்படியே நவுந்துக்கும், அவங்க சேஃப்டி கொடுக்காது. அந்த அந்த மன்னர் ஃபேமிலிக்கெல்லாம் என்ன பண்ணுவோம், சேஃப்டி கொடுக்காது. இவங்க சொந்தமாகவும் இராணுவத்தை ஸ்ட்ராங்காக வைக்கலையா, ஏன்னா பயம், நம்மளே இராணுவத்தை கவுத்தி இராணுவ ஆட்சி வந்துருச்சுன்னா என்ன பண்ணுறது, தன்னையே கவுத்திடுவாங்களே அப்படின்னு. இவன் இராணுவம் எதுக்கு, மன்னருக்கு எதுக்கு அவன் போய் உயிர் கொடுப்பான்? அவனுக்கு என்ன மறைய கழண்டு போச்சு, அல்லாஹ் உயிர் கொடுத்துட்டு போவானா இல்லை மன்னருக்கு உயிர் கொடுப்பானா? அவன் கொடுக்க மாட்டான் தெரியும். அதனால தெரியும் என்ன தான் உங்களுக்கு சம்பளம் கொடுத்தாலும் எனக்கு விசுவாசமாக இருக்க மாட்டீங்களா அப்படின்னு. ஆமாம், ஏன்னா காவா அப்பப்போ கண்ணு முன்னாடி வருது இல்லை, குரான் அரபி பேசுது, ஏதோ ஒரு தொழுகையில் கிராத்தில் ஏதோ ஒரு இமாமு செத்து போன மனசாட்சியை ஆக்டிவேட் பண்ணி விட்டாருன்னு வைங்க, ஏதோ ஒரு ரக்காத்தில் எப்போ ஸ்பார்க் ஆகும்னு சொல்ல முடியாது குரானு. அதனால் ஏதோ ஒன்று ஆயிடுச்சுன்னா அப்போ என்ன நடக்கும் அப்படிங்கும்போது அப்போ இவங்களும் ஸ்ட்ராங் இல்லை. இதுதான் அவங்களுடைய திட்டம். அப்போது இஸ்ரேல் கையை விட்டு போகும். ஏன்னா வேறு நிறைய ஹதீஸ்கள் எப்படி பார்க்குறோம் அப்படின்னா, ஒரு படை போகும், அது ஒரு படை போகும், இஸ்ரேலை விடுவிக்கும் இருக்கும். அப்போ விடுவிக்கணும்னா கையை விட்டு போகணும். முதல்ல கையை விட்டு போனால் தானே விடுவிக்க முடியும். அப்போ கையில் கண்டிப்பாக இஸ்ரேல் நம்ம கையில், இது ஜெருசலம் நம்ம கையில் இருக்காது. அல்-அக்ஸா தகர்க்கப்படும், தேர்ட் டெம்பிள் கட்டிடுவாங்க. அப்போ இதனால என்ன ஆயிரும், ஸோ மிடில் ஈஸ்ட்டு டீஸ்டபிளைஸ் ஆயிரும். அப்போது அமெரிக்காவை வந்து இவங்க இப்போ அவங்களுடைய பிளான் என்ன அப்படின்னா, அமெரிக்காவும் நேட்டோவும் சேர்ந்து ரஷ்யாவும் சைனாவும் சேர்ந்து ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கணும். ஏன் அப்படின்னா இந்த ட்ரேடு வழியாக பெல்ட் அண்ட் ரோடு இனிஷியேட்டிவ் வந்து சைனா வந்து பிளான் பண்ணி வச்சுருக்காங்க. இங்கேருந்து தான் அது முக்கியமான ஒரு இது ஹார்ட். அது ஏசியாவிலிருந்து யூரோப்புக்கு வந்து நீங்கள் ட்ரேடிங் பண்ணணும் அப்படின்னா இஸ்ரேல் வந்து யார் கையில் இருக்கோ, கான்ஸ்டன்டினோப்பிள் யார் கையில் இருக்கோ அவங்களால தான் பண்ண முடியும். ஏன்னா சூயஸ் கேனால் வழியாக அந்த வழியாக தான் போகணும். அப்போ நடுவில் இப்போ யமன் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்களா ஹூத்திஸு, சூயஸ் கேனாலுக்கு ஆல்ரெடி ஒரு த்ரெட்னிங் வந்துருச்சு. இப்போ த்ரெட்னிங் வந்துச்சுன்னா, சூயஸ் கேனால் த்ரெட்னிங் ஆச்சுன்னா உலகத்தில் இருக்கிற எல்லா நாடுக்கும் விலைவாசி ஏறும்.
ஒரு கப்பல் 20 நாள் இப்படி மாட்டிக்கிச்சா அதுலேயே விலைவாசி எவ்வளோ போச்சு குப்புன்ட்டு, இரும்பு என்ன ரேட்டு போச்சு, சிமெண்ட்டுடைய ஜிப்சம் என்ன ரேட்டு போச்சு, இந்த தாது பொருள்கள்லாம் ரேட்டெல்லாம் தாறுமாறாக போச்சு. சரியா? அந்த மாதிரி வந்து இப்போ அடுத்தது என்ன நடக்கும், இந்த சுயஸ் கெனாலுடைய ட்ரேட் எல்லாமே பாதிக்கப்படும். எல்லாருமே பெரிய தலைவலியாக நினைப்பாங்க. யார்? யமனை தலைவலியாக நினைப்பாங்க, ஈரானை தலைவலியாக நினைப்பாங்க, எல்லாத்தையுமே நினைப்பாங்க. இப்போ கண்டிப்பாக ஒரு போர் நடந்தே தீர வேண்டியது இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய அவசியம். அதுதான் வந்து இம்ரான் ஹுசேன் இன்னொன்று என்ன சொல்கிறாருன்னா, மக்கள் தொகை குறைக்கிறதும் அவங்களுடைய திட்டங்களில் இருக்கக்கூடிய ஒன்று. இப்போ மக்கள் தொகை எப்படி குறையும் அப்படின்னா, சைனாவும் ரஷ்யாவும் போரிடும்போது தான் மக்கள் தொகை குறையும். அப்போ நியூக்ளியர் வார் ரெண்டு பேரும் அடிச்சுக்கணும். பிரான்ஸ் தூக்கி சைனா மேலே பாம்பு போடணும், சைனா தூக்கி இத்தாலி மேலே பாம்பு போடணும். இப்போ இதில் வந்து இவன் நின்று வேடிக்கை மட்டும் பார்ப்பான். யார்? ஏன்னா இதுக்கு பின்னாடி ரெண்டு பேர் மாஸ்டர் பிளானர் இருக்காங்க. ஒன்று தஜ்ஜாலு, இன்னொன்று இப்ளிஸ். இது ஒர்க் அவுட் ஆகும். ஏன்னா இது அல்லாஹ்வுடைய தூதர் வந்து நமக்கு சொல்லப்பட்ட வாக்குறுதி. இதெல்லாம் கண்டிப்பாக இது நிறைவேறும். தஜ்ஜால் முழு உலகத்தை அங்கே வாட்டுவான். அப்போ ஒரு நியூக்ளியர் வார் மிகப்பெரிய லெவலில் வரும்போது என்ன ஆயிரும்? பொல்யூஷன் ஆயிரும். 3 வருஷத்துக்கு வெயில் வராதா? புகை மூட்டம் இருக்குமா? அப்போ இவ்வளோ பெரிய விலை கொடுத்ததுக்கப்புறம் இந்த விலை எதன் அடிப்படையில் கொடுக்கப்படுது? மதத்தின் அடிப்படையில் இப்போ கொடுக்கப்படுது. இவன் ஆர்த்தடாக்ஸ் கிறிஸ்டினுங்கிறான், அவன் இஸ்லாமுங்கிறான், இவன் முஸ்லீமுங்கிறான். இப்போ ஒட்டுமொத்த உலகமே மதங்களை வெறுக்க ஆரம்பிச்சிடும். போதுமுடா உங்கள் ஆன்மீக கோட்பாடுகள், இனி வர்றது வந்து ஒன்றே குலம் ஒரே நாடு நோ மதம் அப்படிங்கும். அப்போ யார் வருவா? தஜ்ஜால் வந்து ப்ரெசென்ட் பண்ணுவார். Welcome, நான் வந்திருக்கேன், மதம் இல்லாமல் மனித நேயத்தோடு நான் அனைவரையும் இது பண்ணுவோம், மதச்சார்பின்மையை நிலைநாட்டுவோம். நம்மாலே போய் கொடி பிடிச்சிட்டு முன்னாடி போவோம். மதச்சார்பின்மை மாநாடு நடத்துவார் தஜ்ஜால் தலைமையில். ஏன்? அவருக்கு 2 கண் இருக்கும். அவர் வர்ற தஜ்ஜால் இவங்க விளங்கி வச்சிருக்கிற தஜ்ஜால் வரமாட்டான். நெத்தியில் காஃபிர்லாம் இருக்காது. ஹசரத் செக் பண்ணி இப்போ பூதகனெல்லாம் செக் பண்ணிடுவார் கம்பல்சரி. அதில் நெத்தியில் வந்து காஃபிர் இருக்காது. ஒரு 2 கண்ணு கம்பல்சரி இருக்கும். ரொம்ப ஸ்மார்ட்டாக இருப்பான், ரொம்ப ஜென்டிலாக இருப்பான். என்ன, அவன் வந்து உலகத்திலே சமாதானத்தை பேசுவான். அணு ஆயுத போர்னால் நடந்த அந்த கெடுதல்களை பற்றி மக்களுக்கு எடுத்து பேசுவான். இப்படிப்பட்ட ஒரு மனிதகுல ரட்சகரை நாங்கள் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை அப்படின்னு நாமளும் நினைப்போம். யூதர்களும் நமக்கு சப்போர்ட் ஆயிடுவாங்க. அப்போ இப்போ நிறைய பேர் சப்போர்ட்டில் தானே இருக்காங்க. யூதர்கள் வந்து நமக்கு நண்பர்கள் தானே. இப்போ இந்த நடந்த அநியாயன்ட்டு பாலஸ்தீனில் நம்மளாம் அண்ணன் பிள்ளையா இருக்கலாம் வாங்க அப்படின்னு யூதர் தஜ்ஜால் கூப்பிடுவான், எல்லாம் பண்ணுவோம். நம்மெல்லாம் ஒரே தாய் குழந்தைகள், தொப்புள் குடி உறவே வா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போயிடும். கடைசியாக என்ன போயிடும்? அல்லாஹ்வுடைய தீனு பேக் ஃபுட்டில் போயிடும்.